Praise Lord. Guest preacher சபைக்கு வாரது தவறு கிடையாது, நானும் அதுக்கு எதிர்ப்பல்ல. ஆனால் யாரை நாங்கள் இன்றைக்கு கூப்பிடுகிறோம் என்பது முக்கியமாக இருக்கிறது. ஒருவரை கூப்பிடும்போது சபை போதகர் அதுக்காக ஜெபம் பண்ண வேண்டியதாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, உடன் ஊழியர்களோடு ஆலோசித்து தீர்மானங்களை எடுக்கும்போது அது சபைக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். அதுதான் ஒரு குட் லீடர். இன்றைக்கு சில சபைகள், சில ஊழியர்கள் அப்படி செய்து வருகிறார்கள். ஏனென்றால் சபையை கட்டுகிறது தேவனாக இருக்கிறார். அப்ப அவர் தேவன் நினைக்கிற காரியங்கள், சபையினுடைய வளர்ச்சி, ஆவிக்குரிய வளர்ச்சிகளை, மாற்றங்களை கொண்டு வர விரும்பினாலும் நாங்கள் என்ன செய்கிறோம்? எங்களுக்கு பிடித்த ஊழியர்களை கொண்டு வந்து மாற்றங்களை கொண்டு வர பார்க்கிறோம். ஆனால் ஒரு மாற்றங்களும் காணப்படுவதில்லை. ஆனால் தேவனால் கொண்டு வரப்படுகிற ஊழியர்கள் மூலமாய் கர்த்தர் மாற்றத்தை கொண்டு வருவார், ஒரு வளர்ச்சியை கொண்டு வருவார். ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை அதில் காண முடியும். இன்றைய நாட்கள் எப்படிப்பட்ட ஊழியர்களை நாங்கள் கூப்பிட விரும்புகிறோம்? தெரிந்தவர்கள் என்ற பெயரில், நண்பர்கள் என்ற பெயரில், பாடகர் என்ற பெயரில், பெரியோர் ஊழியக்காரர் என்ற பெயரில் நாங்கள் கூப்பிட நாங்கள் விரும்புகிறோம். மாற்றத்தை எதிர்பார்க்கிறோம். ஆனால் மாற்றத்தை காண முடியாது. ஆனால் தேவனால் கொண்டு வரப்படுகிற ஊழியர்கள் மூலமாய் கர்த்தர் மாற்றத்தை கொண்டு வர முடியும். இன்றைக்கு ஒவ்வொரு ஊழியருக்கும், கெஸ்ட் ப்ரீச்சர்ஸுக்கும் ஒவ்வொரு ரேட் இருக்கிறது. நல்லா செய்தால் ஒரு ரேட் இருக்கும், ஓரளவுக்கு செய்தால் ஒரு ரேட், பாடகருக்கு ஒரு ரேட், பெரியோர் ஊழியக்காரர் பேரில் வந்து மூச்சு விட்டாலே அவருக்கு ஒரு ரேட் இருக்கிறது, நண்பர் என்ற ரீதியிலே இருக்கிறவருக்கு ஒரு ரேட் இருக்கிறது, சபைக்கு சாதகமாக பேசுகின்ற ஊழியருக்கும் ஒரு ரேட் இருக்கிறது, பாஸ்டரை புகழ்ந்து பேசினாலும் ஒரு ரேட் இருக்கிறது. இப்படி ஒரு பிஸ்னஸ் விதமாக இன்றைக்கு சபைகள் போய்விட்டது. இன்றைக்கு சில ஊழியர்கள் பர்த்டே, வெட்டிங் இல்லாட்டி ஹாலிடே என்ற பேரில் வேறு தேசத்துக்கு போவார்கள். அங்கே போய் ரெண்டு சபைகளை அட்டன் பண்ணி பிரசங்கம் பண்ணி போய் வந்த செலவுகள் எல்லாவற்றையும் அந்த சபை மூலமாகவே எடுத்துக்கொண்டு வருவார்கள். எல்லாரும் அல்ல, சில ஊழியர்கள் அப்படி இருக்கிறார்கள். இன்றைக்கு நான் வேறு தேசத்துக்கு போனாலும் நான் ஒரு சபையில அட்டன் பண்ணி அந்த இடத்துல தேவனுடைய வார்த்தையை கேட்கறதுக்கும் தயாராக இருக்க வேண்டும். தேவனை ஆராதிக்கிறதுக்கும் நான் பாஸ்டராக இருக்கிறபடினாலே அந்த இடத்துல போய் நான் மைக் தான் பிடித்து பிரசங்கம் தான் பண்ணணும் அல்ல, நானும் இருந்து வார்த்தையை கேட்க முடியும். சில ஊழியர்கள் எப்படி செயல்படுகிறார்கள் என்றால், ஒரு ஊழியக்காரர் அவருடைய சபைக்கு வரும்போது ஊழியத்துக்கு பிறகு இந்த சபை அவருக்கு ஒரு காணிக்கை கொடுத்து அனுப்பிவிடும். பிறகு இவர் அவருடைய சபைக்கு போகும்போது அவர் ஒரு காணிக்கையை கொடுத்து அனுப்பிவிடுவார். ஸோ போன காசு திரும்பி இவருடைய கரத்துக்கு வந்துவிட்டது. இப்படித்தான் இன்றைக்கு சில ஊழியர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். சீட்டு மாதிரி இப்படியே போய்கொண்டே இருக்கிறது, கைமாறிக்கொண்டே இருக்கிறது. எங்களை நாங்கள் மாற்றி அமைப்போம். எங்களை மாற்றி தேவனுடைய பார்வையிலே நாங்கள் சரியாக செயல்படும் போது ஆம், தேவனுடைய விருப்பத்தை நாங்கள் நிறைவேற்றும் போது, உண்மையுள்ள ஊழியர்களாக நாங்கள் தேவனுடைய காரியங்களை செய்து வரும்போது, ஊழியத்தை செய்து வரும்போது ஒரு மாற்றத்தை சபையிலே காண முடியும். எங்களை முதலாவது மாற்றும் போதுதான் நாங்கள் சபையிலே மாற்றத்தை காண முடியும்.